அழகான பழனிமலை ஆண்டவா அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அணுதினமும் பாட வந்து இழவா பழனிமலை ஆண்டவா உன்னை அணுதினமும் வாவடி What திருநீரும் வெற்றி வடிவிலும் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே எனையாலும் மாண்டவனி வேல െല്ലാം തീർന്ന് കരു കിടത്തിരുവർ പൊരുവായ നല്ലതെല്ലാം നാടി പെരുടെ നല്ല തീയതെല്ലാം മൂലത്തിന് കരുകിടത്തിരുവർ പു றில்லை தீபம் கந்தையா துணையின்றி வேல் இல்லை கந்தையா உலகாலம்